Bigg Boss லைவ்ல அழகா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க பாய்ஸ் டீம். இன்னொரு பக்கம் மஞ்சரி தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு. நேத்தெல்லாம் ஃபயர் விட்டவங்க எல்லாம் இன்னைக்கு மஞ்சரியை வச்சு செய்ய போறாங்க அப்படின்றது தான் தோணுது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தேன்ல, செங்கோலுக்கு ஒரு மிகப்பெரிய பிளானிங் ஸ்ட்ராட்டஜி போயிட்டு இருந்தாங்க ஆண்கள் அணி அப்படின்ற மாதிரி. அதை பிளான் பண்ணி செங்கோல் எடுத்திருக்காங்க. அது யார் எடுத்தாங்க நான் கூட பார்க்கல. ஆனா செங்கோல் காணாம போயிருச்சு. பெண்கள் கிட்ட இருந்த அந்த செங்கோல் காலி. போயிட்டு சாட்சினா போய் தேடுறாங்க, செங்கோல் காணோம் அப்படின்றது தெரிய வருது. அது வந்து பாத்தீங்கன்னா பணிப்பெண், ராஜமாதா மற்றும் தளபதிக்கு தெரியுது. இப்ப இந்த செங்கல் காணாம போன மேட்டரை வேற யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், காமிக்க வேண்டாம்ன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. சரி ஓகே அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப நம்ம போய் தேடணும், அவங்களோட ரெஸ்ட் ரூம்லயும் போய் தேடணும், அவங்களோட பெட்ரூம்லயும் போய் தேடணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு யோசிக்கிறாங்க இவங்க. வேற சாச்சனா சொல்றாங்க, இது ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணணும்னா, செங்கோல் காணோம் தான் ஃபர்ஸ்ட் அவங்க ரூம்ல அவங்க பெட்ரூம்ல இது எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சிருக்கலாம். பாய்ஸ் என்ன ஸ்மார்ட் மூவ் பண்ணாங்கன்னா, அதை திருடி அவங்க பெட்ரூம்ல தான் வச்சிருக்காங்க. இப்ப நாங்க திருடல, உங்க பெட்ரூம்ல வச்சு எங்க மேல பழி போடுறீங்களன்ற மாதிரி பெண்கள் மேல பழிய போடுறது தான் ஆண்களோட மூவ். புரியுதா மக்களே? அவங்க தான் செங்கோலை திருடி பெண்களோட பெட்ரூம்ல வச்சுட்டா இப்ப நாங்க எப்படி வர முடியுங்க, நீங்களே வச்சுட்டு எங்க மேல போடுறீங்களேன்ற மாதிரி அவங்க பாயிண்ட் ஸ்கோர் பண்றதுக்கான முயற்சி. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சந்தேகத்தின் அடிப்படையில் சோ அந்த சைடு போலான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மஞ்சரி என்ன பண்றாங்க, சௌந்தர்யா ஹெல்ப் பண்ண மஞ்சரி போயிட்டு என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பாய்ஸோட ரெஸ்ட் ரூம்ல போய் செக் பண்றாங்க. பாதியிலே வந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் கூட கிடையாது, ஒரு 30 செகண்ட்ஸ் உள்ள போயிட்டு செக் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்துடுறாங்க. திரும்ப என்ன பண்றாங்க, கேப்டனா போய் ஹெல்ப் பண்ண முடியாது, நீங்க கேப்டனா போய் சர்ச் பண்ண முடியாதான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் யாரு சாச்சனா கேட்கறாங்க. யாருக்கிட்ட, மஞ்சரி கிட்ட. கேப்டனா போய் அந்த டாஸ்கை விளையாடினா அது தப்பு, அன்ஃபேர். நீங்க ஒரு டாஸ்க்ல தளபதினா தளபதியா விளையாடணும். கேப்டனா நீங்க போனீங்கன்னா அப்ப பெண்கள் டீமுக்கு கேப்டனா விளையாடுனீங்கன்னா பயாஸ்டு கேப்டன் அப்படின்றது தான் வரும். ஓகே, சோ அந்த முடிவு எடுத்திருந்தா ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகே, அடுத்தது என்ன பண்றாங்க, திரும்ப என்ன பண்றாங்க, தர்ஷிகாக்கு காவலாளியா நிக்க வச்சுட்டு மஞ்சரி கிராஸ் ஆறாங்க. சோ இந்த பெட்ரூம் அந்த பாத்ரூம் வழியா கிராஸ் ஆகிற ஏரியா இருக்குல்ல, இங்க இருந்து இந்த பக்கம் போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டா கேப்டன் இது பாத்துறாரு, ராஜா பாத்துறாரு, ராணுவ ராஜா பாத்துறாரு. ஒரு உடனே மஞ்சரி பேக் அடிச்சு ஓடி வந்துடுறாங்க. தளபதி ராஜகுரு எல்லாம் வந்து செக் பண்றாங்க. பாத்ரூம் செக் பண்ணப்ப யாரோ வந்துட்டு போயிருக்காங்கன்றதை கன்ஃபார்ம் பண்றாங்க. ரெட் கலர் ட்ரெஸ்ன்னு தெரியுது, அது மஞ்சரி. மஞ்சரி கிட்ட வந்து கேட்கறாங்க, எதுக்கு நீங்க ரூல் பிரேக் பண்ணீங்க, எதுக்கு வந்தீங்க? நான் வரவே இல்லையே அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வரவே இல்லை நாங்க. இல்ல இல்ல நீங்க வந்தது யார் பார்த்ததுன்னு சொல்லுங்க. நம்ம நான் தான் பாத்துட்டேன், ராணுவ பாத்துட்டேன், ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு நீங்க வந்தீங்கன்றதை பார்த்தோன்னே மஞ்சரி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆமாங்க நான் தளபதியா வந்தேன், ஐ மீன் அப்படின்னா கேப்டனா வந்தேன்ற மாதிரி. நான் வந்து இங்கேயும் வரல, கேப்டனா வந்தேன்ற பேரே தப்பு. அப்போ அது பயஸ்ட் கேப்டன், ஒரு தலை பட்சமான கேப்டன் அப்படின்றதுதான் point. Manjari it is not ரைட்டுங்க, not right.
இது ஓகே. அடுத்தது என்ன சொல்றாங்க, என்னோட அணிகலன் விழுந்துருச்சு, என்னோட செயின்லாம் விழுந்துருச்சு, அதை எடுக்க வந்தேன்றதை சொல்றாங்க. சரி ஓகே, சரி அதை எடுக்க வந்தா கூட நீங்க இங்க எங்க கிட்ட கேட்டு போயிருக்கலாமே, தீபக் கேட்கறாரு, எங்க கிட்ட கேட்டு போயிருக்கலாமே, நீங்க ஏங்க கேட்காம போனீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது வந்துன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது திரும்ப வந்து சரி வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. நீங்க கையுங்களவுமா புடிங்க, அப்பதாங்க பனிஷ்மெண்ட் அப்படின்ற மாதிரி திரும்ப பேசுறாங்க. ஒரு பக்கம் ராயன் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ன்றாரு, கையுங்களவுமா பிடிக்கப்பட்டதான் பனிஷ்மெண்ட், இல்லைன்னா கொடுக்க முடியாது, நான் தான் இல்லையாங்க, நீங்க பிடிக்க வேண்டியதானன்ற மாதிரி. நான் வரவே இல்லைன்றாங்க. திரும்ப பேசுறாங்க, ஏங்க நீங்க தான் அணிகலன் எடுத்தீங்க, நான் அணிகலன் எடுக்கவே இல்லை, ஃபர்ஸ்ட் அணிகலன் எடுத்தேன்னாங்க, அதுக்கப்புறம் எடுக்கலன்னாங்க, அதுவே தப்பு. சோ அந்த இடத்துல வந்து மஞ்சரி தனக்கு தானே வாயை விட்டு வாயை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் அந்த பழியை ஏத்துக்கிறதுக்காக யார் வராங்கன்னா தர்ஷிகா வராங்க. ஓகே, தர்ஷிகா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நான் தான் பண்ணேன் இது பண்ணேன்னு தர்ஷிகா பழிக்கு ஏத்துக்கிறதுக்காக வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, தர்ஷிகா பழி ஏத்துறதுக்காக வந்து மாட்டிக்கிட்டாச்சு. தர்ஷிகா மாட்டினோடனே பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னா மாதிரி, இல்ல பனிஷ்மெண்ட் நாங்க அனுப்ப மாட்டோம், பனிஷ்மெண்ட்லாம் நான் பண்ண மாட்டோன்ற மாதிரி மஞ்சரியும் பேக் அடிக்கிறாங்க. நாங்க பனிஷ்மெண்ட் பண்றதுக்கு அலோ பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி, இது ரூல் பிரேக்கே இல்ல, நீங்க பிடிச்சாதான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றத சொல்றாங்கல்ல. பட் காலைல இதே மஞ்சரி தான் தெரியாம வந்ததை கூட கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, நீங்க பிடிச்சி பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் எனக்கு சரியா படல. ரூல் பிரேக் பண்ணி மாட்டிக்கிட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிருக்கலாம். அதை அக்செப்ட் பண்றன்ற பேர்ல கேப்டன்சி எடுக்கிறாங்க, அணிகலன் போட்டன்றாங்க, போடலன்றாங்க. இது எல்லாமே வந்து அவங்களே தன் வாயால எல்லா பாயிண்ட்டுமே கொடுத்தா அவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆக போகுது. முழுக்க முழுக்க பேக் ஃபயர் தான். சொந்த செலவே சூனியம் வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பயங்கரமான கலாய் வச்சு செஞ்சாங்க. ராணவெல்லாம் போட்டு, ராணவ இல்ல ராயன்லாம் போட்டு கவுண்டர் மேல கவுண்டர் போடுறான். என்ன சொல்ல வரீங்க, ஏன் சொல்ல வரீங்க? நீங்களே பாத்தீங்களா, வாக்க கொடுத்தா காப்பாத்த மாட்டீங்க, நீங்க பேசாதீங்க, இதுக்கப்புறம் வேஸ்ட், நீங்க தைரியம் இல்ல வாக்கு இல்லைன்ற மாதிரி போட்டு பிளாஸ்ட் பண்றான். இன்னொரு பக்கம் ஜெஃப்ரியும் சேர்ந்து கவுண்டர் மேல கவுண்டர் போட்டு அட்டாக் பண்ணிருக்காங்க, அடி அடி. இன்னொரு பக்கம் மூதாட்டி கீதாட்டின்ற காமெடி எல்லாம் வந்துச்சு. அதுக்கு திரும்ப பவித்ராவுமே கொடுத்திருந்தாலுமே இந்த தப்பை அக்செப்ட் பண்ணிருக்கலாம். தப்பு தாங்க, நீங்க போய் எடுக்கணும்னு போனதான் மாட்டிக்கிட்டீங்க, அதை அக்செப்ட் பண்ணி ஏத்திருக்கலாம்ல. என்னன்னா இப்ப இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிட்டா பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இப்ப இவங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துட்டு அந்த செங்கோல் ஆண்கள் தான் திருடிட்டு போனாங்கன்னா அப்ப அவங்க மாட்டுவாங்க. இப்ப நீங்களே இதை அக்செப்ட் பண்ணலன்னா இது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுது. அதை அக்செப்ட் பண்ணிட்டு பனிஷ்மெண்ட் பண்ணிருக்கலான்றதான் பாயிண்ட். பண்ணல. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, திருட்டு திருட்டு செயலு, திருடன் மாதிரி ட்ரீட் பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து அடிப்பான் ராயன், திருட்டு பண்ணிட்டீங்கன்னு. உடனே நாங்க திருட்டு வேலை பண்ணல, நீங்க தான் திருட்டு வேலை பண்ணிருக்கீங்க, எங்களோட செங்கோலை புடுங்கிருக்கீங்க, திருடி இருக்கீங்கன்றதை பட்டுன்னு உடைச்சிருவாங்க. மஞ்சரி என்ன பண்ணாங்க, திருட்டு திருட்டுன்ற மாதிரி 2-3 வாட்டி பேசும்போது சடனா இந்த விஷயத்தை போட்டு ஹைப் பண்ணி உடச்சின உடனே செம கடுப்பாயிருவாங்க. ஓ, செங்கோலை திருடி விட்டதா, அப்ப உங்களுடைய செங்கோலை நீங்களே பாதுகாக்கவில்லை என்றால் என்ன, அப்ப ராஜ்யமே ஒழுங்கா இல்லையான்ற மாதிரி அங்க போட்டு அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ண உடனே பவித்ராக்கு செம டென்ஷன், ராணிக்கு செம டென்ஷன். போயிட்டு டிஸ்கஷன் நடக்குது ராணி முன்னாடி. பவித்ரா கேக்குறாங்க, நீங்க இந்த மாதிரி அக்யூஸ் பண்ணக்கூடாது, யாரு திருடுனாங்கன்னு தெரியாம நம்ம பிளைண்டா சொல்லக்கூடாது, நீங்க பிளைண்டா சொன்னதே பெரிய தப்பு, ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடாதா டிசிஷன் பண்ணாங்க, பட் சொல்லிட்டாங்க நீங்க இதை சொல்லிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் சொல்லாம இருங்க. ஏங்க ஆல்ரெடி விஷயம் இதுக்கப்புறம் மறைப்போம், அவங்களுக்கு தெரியக்கூடாது, ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாங்களாம், இதுக்கப்புறம் மூடி மறைக்க போறாங்களாம். என்னது இது? அது ஒரு வாட்டி வார்த்தை விடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், விட்டதுக்கு அப்புறம் என்ன மூடி மறைக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அறிவாளியா யோசிக்கிறாங்க கேர்ள்ஸ் டீம். ஓகே, ஆனா இது சொல்லியிருக்க கூடாது, சொல்லிட்டு மாட்டிக்கிட்டாங்க. அது செங்கோல் யார் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா எனக்கும் தெரியல, ஜெஃப்ரியா தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். சோ இதுல வந்து பவித்ரா ஓப்பனா சொல்லிட்டாங்க, நீங்க தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்கன்னு அக்செப்ட் பண்ணலாம்ல, ஏன் அக்செப்ட் பண்ணாம விட்டீங்க, நீங்க அக்செப்ட் பண்ணிருக்கணும், மனசாட்சிக்கு தெரியும்ல நமக்கு, அப்படி நீங்க போனீங்கன்னு தெரியும், எதுக்கு இப்படி பேசுனீங்கன்ற மாதிரி பவித்ரா தெளிவா சொல்றாங்க மஞ்சரி கிட்ட. இல்ல நம்ம நாட்டுக்கு கெட்ட பேர் வந்துரும், நம்ம நாட்டுக்கு இந்த பேர் வந்துரும் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. கரெக்ட் தாங்க நீங்க சொல்றது, பட் இருந்தாலும் நீங்க தான் எக்ஸ்போஸ் ஆறீங்க. இப்ப முழுக்க முழுக்க இப்ப எக்ஸ்போஸ்டு. கேப்டன் ஒருதலை பட்சமாக இருந்தார், இதுல கேப்டன்ன்ற டைலாக்கே எடுத்துட்டு வராம இருந்தா சூப்பர். ஆனா அந்த கேப்டன் எடுத்துட்டு வந்து நேத்து எடுத்த எல்லா நேமுமே இன்னைக்கு ஒரே நாள்ல காலி பண்ணிக்கிறாங்க மஞ்சரி அப்படின்றதான் எனக்கு தோணுது. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பனிஷ்மெண்ட் பண்ணலாம். சோ தர்ஷிகா, இது மஞ்சரி பண்ண தப்பு, தர்ஷிகா பனிஷ்மெண்ட் பண்றதுக்கு போறாங்க. போனப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரே ஒரு பனிஷ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, டீலிங் வந்து ரூல் பிரேக்கை கேன்சல் பண்ணுவோம், இந்த கோட்டை கேன்சல் பண்ணுவோம் ராயன் பேசுறாரு. இல்ல இல்ல அதை கேன்சல் பண்ண முடியாது, பிக் பாஸ் விதிமுறைகளை கொண்டு வந்ததா கேன்சல் பண்ண முடியாது, அதை தவிர்த்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னா என்ன பண்றாருன்னா, இதுல சிறந்த ராஜ்யம் வந்து ஆண்கள் ராஜ்யம், தைரியம் இல்லாத வாக்கு கொடுத்தா மீறுறவங்கன்ற மாதிரி ஆண்கள் ராஜ்யத்தை பாராட்டுற மாதிரி புகழ்ந்து பேசுற மாதிரி ஒரு 4 வார்த்தைகளை சொல்றாங்க தர்ஷிகாக்கு. உடனே தர்ஷிகா என்ன சொல்றாங்க, என்னால அக்செப்ட் பண்ண முடியாதுங்க, என்னால இதை பண்ண முடியாது, நீ வேற எதனா கொடுங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் இது எதையுமே என்னால பயன்படுத்த முடியாது, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, சோ நீங்க வேற எதனா கொடுத்தா நான் பண்ணிட்டு போறேன்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணல, தளபதி இவங்க அக்செப்ட் பண்ணல, எப்படி ஆண்கள் டீம் அக்செப்ட் பண்ணல. ஓகே, இது ஒரு பக்கம். ஆனா எனக்கு என்ன டவுட்னா, காலைல டாஸ்க் கொடுக்கும்போது விஜய் விஷால்லாம் எந்த கேள்வியுமே கேட்கல. ஆனா விஜய் விஷாலும் அவங்க சொல்றதை செய்யல, அவங்க பாராட்டி பேச சொல்லும் போது தன் ஆப்போசிட் ராஜ்யத்தை தான் பாராட்டி பேசினார். ஓகே, ஆனா அவங்க டாஸ்க் பண்ணாங்களே சொன்ன டாஸ்க் தான். இதுல மஞ்சரி வந்து நீங்க சொல்ற டாஸ்க் நல்லா இருந்தா பண்ணுவேன் போது அது வேலிடா தெரியுது. அப்ப நீங்களே டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கீங்க. காலைல நீங்க ஒரு டாஸ்க் கொடுத்தீங்க, அவங்க பண்ணாங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது நீங்க பண்ணணும் மஞ்சரி அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. சோ அடுத்த லைவ்ல என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு வரேன். Bye guys.